ஹலோ மக்களே, இன்றைக்கி நான் அப்பா காலையில் ஒர்க் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது கடைக்காவல சந்தையிலேருந்து சூரை மீனுக்க தலை முள்ளையும் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இதை தான் நம்ம இன்னும் எப்படி சமைக்கிறோம்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களோ, பெரிய தலையாக்கம் வாங்கியிருக்கு. அதுவும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் வாங்கியிருக்கு. இதில் நமக்கு ஒரு வேலை இல்லை. இனி இதை எப்படியே போட்டு நல்லா நீட்டாக கழுவி எடுத்து சமைக்க போகிறோம். வாங்க இதை கழுவ போகலாம். நம்ம இப்போ தேங்காய் தான் அரைக்க போகிறோம். ஒரு முறை தேங்காவை துருவி எடுத்து தேங்காவை ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் ஜீரகம் போடணும். போட்டுட்டு சின்ன சின்னதாக தக்காளியை நீ நல்லா நீட்டாக கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். அதையும் இதில் போடணும். போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போடணும். போட்டுட்டு ஒரு ஸ்பூனு மல்லிப்பொடி, அரை ஸ்பூனு மஞ்சள் பொடி போடணும். ஒரு ஸ்பூனு மிளகா பொடி போடணும். ஒன்றரை ஸ்பூனு மல்லிப்பொடி போடணும். மல்லிப்பொடி போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஜாரை மூடி அரைக்கணும். நல்லா மஷியாட்ட அரைச்சி எடுத்தாச்சு. இதை இனி மாற்றி வச்சுட்டு ஒரு பாத்திரம் எடுத்து அதில் கொஞ்சம் புளி போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஊற விடணும். ஒரு தக்காளியை நீட்டாக கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி, அடுத்து நாலு பச்சை மிளகா எடுத்து அதையும் நல்லா நீட்டாக கழுவி அதை நீட்டாக நீட்டமாக கட் பண்ணி அதையும் எடுத்துருக்கோம். வாங்க இனி சமைக்க போகலாம். மீனை நல்லா நீட்டாக கழுவி எடுத்தாச்சு. இனி இதுக்கு இதுக்கும் கூட கட் பண்ணி வச்ச பச்சை மிளகையும் தக்காளியும் போடணும். அடுத்து நல்லா அரைச்சி வச்ச அரைப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கரை ஊற வச்ச புளி தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு தேவையான தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நான் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி வேக விடுவோம். மீன் நல்லா கொதிச்சு வந்ததும் மேலோடி கருவேப்பிலையை போடணும். கருவேப்பிலையை போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விடணும். சூரை மீன் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.